அன்னாள் தேவனுடைய ஆலயத்தில் வந்து ஜெபம் பண்ணினாள். நாம் யாவருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான். குழந்தை இல்லாதது நிமித்தம் நிந்தனை, பரிகாசங்கள், அவமானங்கள், மனுஷருடைய வார்த்தைகள் அவளுடைய இருதயத்தை ஈட்டியை போல தொலைத்தது. காயப்பட்ட ஒரு இருதயம். அழுது கொண்டே இருப்பாள், தனிமையாக உட்கார்ந்து அழுவாள். எனக்கு மட்டும் ஏன் குழந்தை இல்லை? எனக்கு மட்டும் ஏன் இந்த நிந்தை? எனக்கு மட்டும் ஏன் இந்த அவமானம்? அந்த வேதனை அவருடைய உள்ளத்தை கசக்கி புழிந்தது. கணவன் அன்பான கணவன், பத்து பிள்ளைகளை விட நான் உனக்கு முக்கியம் அல்லவா, நான் இருக்கிறல்ல, உன்னை நேசிக்கிறல்ல, ஆறுதல் சொல்லுவான். ஆனாலும் அவளால் ஆறுதல் அடைய முடியவில்லை. சுற்றிலும் இருக்கிற மற்றவர்கள் பேசுகிற வார்த்தைகள் அவருடைய இருதயத்தை ஈட்டியாய் தொலைத்தபடியினால் அவளால் ஆறுதல் அடைய முடியவில்லை. ஒரு பக்கம் குழந்தை இல்லையே என்கிற வருத்தம், இன்னொரு பக்கம் மற்றவர்கள் பரிகாசமாய் பேசுகிறார்களே என்கிற ஒரு வேதனை, இருதயம் காயப்பட்டிருந்தது. சாப்பிடாமல் அழுது கொண்டே இருப்பாள். சாப்பிட மனமில்லை, அழுது கொண்டே இருப்பாள், கண்ணீர் வடித்து கொண்டே இருப்பாள். ஒரு துக்கம் நம்முடைய உள்ளத்தை கசக்கி பிழியும் பொழுது சாப்பிட மனமராது, தூங்க மனமராது, சந்தோஷமாய் பேச முடியாது. ஒரு விரக்தி, ஒரு வேதனை, அப்படிப்பட்ட ஒரு கஷ்டம். யாரோ ஒருவர் அந்த பாரத்தோட வந்திருக்கிறீங்க, யாரோ ஒரு சகோதரி அப்படிப்பட்ட கண்ணீரோட வந்திருக்கிறீங்க. இரவு நேரத்தை கண்ணீரினாலே உடைய தலையிணையை நனைத்து கொண்டிருக்கிறீங்க, தனிமையா உட்கார்ந்து அழுகிறீங்க. எனக்கு ஏன் இந்த நிந்தை? என்னை மாத்திரம் ஆண்டவர் ஏன் இப்படி வைத்திருக்கிறார்? எல்லாருக்கும் பரிகாசமாய் மாறிவிட்டேனே. நீ ஜெபம் பண்ணி என்னத்தை கண்டாய் என்று சொல்லுகிறார்கள். ஆலயத்துக்கு போய் என்னத்தை கண்டாய் என்று பேசுகிறார்கள். உன் இயேசு உனக்கு என்ன செய்து விட்டார் என்று பரிகாசம் பண்ணுகிறார்கள். இதற்கு மேல் நான் என்ன செய்வதென்று கலங்கி வந்திருக்கிறீர்களாம். உங்களுடைய கண்ணீரை துடைக்கிற, உங்களுடைய நிந்தையை மாற்றுகிற, உங்களுடைய அவமானத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிற இயேசு இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறார். இந்த இடத்தில் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு அற்புதம் செய்யும்படி அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்வார். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி திருமணமாகி சில வருடங்கள் கடந்து விட்டார், குழந்தை இல்லை. ஆனால் நல்ல அபிஷேகம் பெற்றவங்க, ஆவில நிரம்பி ஜெபம் செய்வாங்க, சபையில் ஊழியெல்லாம் செய்வாங்க. அவங்க சபையில் பெண்கள் ஊழியத்தை பொறுப்படுத்தி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபம் நடத்துவாங்க, நல்லா ஊழியெல்லாம் செய்தாங்க. ஆனால் அந்த சபையில் அவங்கள பிடிக்காத சிலர் இருந்தாங்க. என்ன ஊழியம் செய்து என்ன பிரயோஜனம், குழந்தை இருக்குதா அவனுக்கு, பெருசாக ஜெபிக்க வந்துட்டான். அவங்க காது பட அவங்களுடைய உள்ளத்தை வேதனைப்படுத்தவே சிலர் பேசினாங்க. அதனுடைய இருதயத்தை மிகவும் உடைத்தது. அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. நான் ஊழியம் செய்கிறேன், உமக்குள்ள சந்தோஷமாக இருக்கணும்னு நினைத்தாலும் மற்றவங்க விட மாட்டேங்கிறாங்க. இந்த நிந்தை, இந்த அவமானம், எனக்கு குழந்தை இல்லைன்ற ஒரு காரியம் இவ்வளோ பெரிய அவமானத்தை எனக்கு கொடுக்கிறது. அழுதுகிட்டே இருந்தாங்க வீட்டில். கணவர் அன்பானவர், ஆறுதல் படுத்துவார். உள்ள மாறுதல் அடையவே இல்லை. மத்தியானத்துக்கு மேலே சாப்பிட்டு முடித்து மற்றவங்கெல்லாம் ஓய்வெடுக்கிற நேரம் சாப்பிட மனம் இல்லை. ஆலயத்துக்கு போனாங்க. ஆலயம் திறந்திருக்கிறது, யாருமே இல்லை. அந்த ஆலயத்தில் போய் முழங்கால் படியிட்டார்கள். ஆண்டவரிடத்தில் தன் கண்ணீரை சிந்தினார்கள். ஆண்டவரே, இந்த நிந்தை, இந்த அவமானம் என்றைக்கு நீங்கும்? என் நிந்தை என்றைக்கு மாறும்? நான் பரிகாசம் பண்ணப்படுகிறேன், அவமானப்படுத்தப்படுகிறேன். உமக்கு நான் ஊழியம் செய்து உமக்குள்ளே சந்தோஷமாக இருக்க நினைத்தாலும் மனுஷருடைய வார்த்தைகளை என்னை ஈட்டியாய் துளைக்கிறது. இந்த நிந்தை மாற எனக்கு ஒரு அற்புதம் செய்யும். கண்ணீர் விட்டு அழுதார்கள். அந்த கண்ணீர் இந்த ஆலயத்தில் விழுந்தது. பல நிமிட நேரம் அழுது கொண்டே இருந்தாங்க, அழுது கொண்டே இருந்தாங்க. தாங்க முடியாத அந்த பாரம், கண்ணீர் வடித்து கொண்டே இருந்தாங்க. பல நிமிட நேரம் அழுது அழுது அந்த இடமெல்லாம் கண்ணீராய் மாறிவிட்டார். திடீரென்று உள்ளத்தில் ஒரு சமாதானம், என் ஜெபம் கேட்கப்பட்டது, ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டுவிட்டார் என்கிற ஒரு நிச்சயம் உள்ளத்தில் வந்து அந்த துக்கம் நீங்கி ஒரு உள்ளத்தில் ஒரு சந்தோஷம், இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்தது. அவங்களுக்கு தெரிஞ்சிட்டு ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டு விட்டார் என்று அவங்க திரும்பி போனாங்க. நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தாரும், உம்முடைய ஊழியத்திற்காக ஒப்பு கொடுக்கிறேன் என்று அன்னாளை போல ஜெபித்தார்கள். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டார், உடனே ஆசீர்வதித்தார். அன்னாளை கடாட்சித்ததை போல அவளை ஆசீர்வதித்து அவங்க கேட்டுக்கொண்ட மாதிரியே ஒரு ஆண் குழந்தையை கர்த்தர் கொடுத்தார். எந்த மக்கள் நிந்தித்தார்களோ, யார் பரிகாசமா பேசினாங்களோ, அவங்களுக்கு மத்தியிலே தேவன் தலை நிமிர்ந்து நடக்க பண்ணினார். எந்த இடத்தில் நீங்கள் அரும அவமானப்படுத்தப்படுகிறீர்களோ அதே இடத்தில் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எந்த இடத்தில் நீங்கள் சிறுமைப்படுத்தப்படுகிறீர்களோ அதே இடத்தில் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்களுடைய கண்ணீரை துடைக்கிற ஆண்டவர். என் ஜெப வீட்டிலே நான் உங்களை மகிழ பண்ணுவேன். என் ஜெப வீட்டிலே நான் அவர்களை மகிழ பண்ணுவேன். என் சமூகத்தில் என்னை தேடி வருகிற மக்களை மகிழ பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படி அவரால் முடிகிறது?
எப்படி அவரால் இந்த மக்களுடைய கண்ணீரை துடைத்த மகளத்தை சந்தோஷத்தை கொடுக்க முடிகிறது? எப்படி மகிழச் செய்ய முடிகிறது? காரணம், நம்முடைய துக்கங்களை சிலுவையிலே சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கிலே வாசிக்கிறோம், நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சிலுவையிலே சுமந்தார், அவமானங்களை சுமந்தார், நம்முடைய பாவங்களை சுமந்தார், சாபங்களை சுமந்தார், நிந்தைகளை சுமந்தார், நமக்காக நம்முடைய வேதனைகளை கல்வாரி சிலுவையிலே சுமந்தார். என் மகனே உனக்காக, என் மகளே உனக்காக, உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காக என்னை நான் சிறுமைப்படுத்த ஒப்பு கொடுத்தேன். உன் அவமானத்தை மாற்றுவதற்காக அவமானத்திற்கு என்னை ஒப்பு கொடுத்தேன். உனக்காக நான் சிலுவையில் என்னை பலியாய் கொடுத்தேன். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வேதனை எனக்கு தெரியும், உன் பாடுகள் எனக்கு தெரியும், உன் கண்ணீர் எனக்கு தெரியும், நான் உன்னை மகிழ்விப்பதற்காக வந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த கல்வாரி சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்த இயேசு பாருங்கள், மகதலேனா மரியாள் அழுது கொண்டே நின்றாள். கல்லறையில் அருகிலே நின்று, ஐயோ இயேசு என் மேல எவ்வளவு அன்பு வைத்து எனக்கு தகப்பனாயிருந்தாரே, என்னை பிள்ளையை போல நேசித்தாரே, மகளே மகளே என்று பிசாசின் பிடியிலிருந்தெல்லாம் விடுதலை கொடுத்தாரே, அவரை கொன்று விட்டார்களே, அவருடைய சரீரத்தை கூட வைக்கவில்லை என்று அழுது கொண்டே நின்றாள். இயேசு பாருங்க வந்து, ஸ்திரியே ஏன் அழுகிறாய்? எதுக்கு அழுகிறாய்? இல்லை, என் ஆண்டவர் இயேசுவை காண அவருடைய சரீரத்தை காணவில்லை. ஆண்டவர் பெயர் சொல்லி மரியாளேன்னு கூப்பிட்ட உடனே தெரிந்து விட்டாரு, என்னை பாசத்தோடு அழைக்கிறது இயேசு அல்லவா? ஆண்டவரே நீரா உயிரோடு இருக்கிறீரே, சந்தோஷம். மரித்து போன இயேசுவை அந்த சரீரத்தை பார்க்க வந்த அவளுக்கு இயேசு உயிரோடு இருப்பதை பார்த்த உடனே துக்கம் சந்தோஷமாய் மாறிவிட்டது. அவருடைய கண்ணீர் ஆனந்த கண்ணீராய் மாறிவிட்டது. எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி, நான் உயிரோடு இருக்கிறேன். அதே இயேசுதான் இன்றைக்கு இந்த இடத்தில் வந்து நிற்கிறார். என் மகளே, என் மகனே, நான் உயிரோடு இருக்கிறேன், இங்குதான் உலாவிக் கொண்டிருக்கிறேன், உன்னுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற வந்திருக்கிறேன், உன்னை மகிழ்விப்பதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.